தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பட்டியல் வெளியேற்றம் வாய்ப்புண்டா? பட்டியல் வெளியேற்றம் வாய்ப்புண்டா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தெரிந்தோ தெரியாமலோ தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற்று விட்டார்கள். தேவேந்திரகுல பெயர் மாற்ற அரசாணை வாங்கியாகிவிட்டது. பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக ஏறத்தாழ 35 ஆண்டு காலமாக போராடுகிறோம். பட்டியலில் வெளியேறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று சிலர் சொல்கின்றனர், சிலர் வாய்ப்பு இல்லை என்று சொல்கின்றனர். பட்டியல் வெளியேற்றம் தேவை என்று சொல்லுகின்றனர், ஒரு சிலர் தேவை இல்லை என்று சொல்கின்றனர். பட்டியல் வெளியேறினால்தான் தேவேந்திர குலத்துக்கு விடுதலை என்று ஒரு சிலர் சொல்கின்றனர். பட்டியலில் இருந்தால்தான் பாதுகாப்பு என்று ஒரு சிலர் சொல்கின்றனர். என்னை பொறுத்தவரை பட்டியலிலிருந்து வெளியேறுவதுதான் தேவேந்திர குலத்தின் விடுதலை என்று சொல்ல வேண்டும். இந்த பட்டியலிலிருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்பு உண்டா? உண்டு. பட்டியலில் இருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது என்ன வாய்ப்பு என்று பார்த்தோம் என்று சொன்னால், மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கின்ற அழுத்தம் தான் அதற்குரிய வாய்ப்பு. பாரதிய ஜனதா கட்சிக்கு நாம் எவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுக்கிறோமோ அந்த அழுத்தம் தான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு வழிவகுக்கும். நம்ம தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் இருக்காங்க, அண்ணாமலை இருக்கார், அவங்கள போய் சந்திக்கணும். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகள் 1 கோடி வாக்குகள் பாஜகவுக்கு தான், எங்களுடைய வாக்குகள் 100% வாக்குகள் உங்களுக்கு தான், எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்துக்கு பட்டியலிருந்து எங்களை வெளியேற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலைகிட்ட கோரிக்கை வைக்கணும். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க பூரா நம்ம மேலே அக்கறை வைக்கணும். அவங்க பூரா நம்ம பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிக்கணும். அவங்க மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். நாம் பாஜக தலைவர்கள் வரும்போது பூரா அவங்கள சந்திக்கணும், ஆதரவு தெரிவிக்கணும், எடுத்து சொல்லணும், அவங்கள வரவேற்கணும், அவங்கள வரவேற்று பேனர் வைக்கணும். நம்ம நடத்துகிற அந்த சாதி கூட்டங்களில் பூரா பாஜக பிரமுகர்களை வர வச்சு கௌரவிச்சு நம்மளுடைய கோரிக்கையை வைக்கணும். நம்ம பட்டியல் வெளியேற்ற மாநாடு நடத்தணும், போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், கருத்தரங்கம் நடத்தணும். இவையெல்லாம் நாம் செய்யணும். செஞ்சு பாஜகவுக்கு நம்ம எவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுக்க வைக்கிறோமோ அப்பந்தான் பட்டியலிருந்து வெளியேறதற்கு வாய்ப்பு. சும்மா உட்காந்துக்கிட்டு காக்கா மாதிரி நாங்கள் பட்டியலிருந்து வெளியேறணும் வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருந்தால் வெளியேற முடியாது. பாரதிய ஜனதா கட்சியோட எவ்வளவு தூரம் அனுசரித்து போய் அவ்வளோ தூரம் அழுத்தம் கொடுக்கணுமோ அழுத்தம் கொடுத்து அவங்க நம்ம மேலே நம்பிக்கை வச்சா தான் பட்டியலில் வெளியேறதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே பட்டியலிலிருந்து வெளியேறுவது பாரதிய ஜனதா கட்சியில் கையில் தான் இருக்குது. நாம் அவங்களுடைய ஆதரவை நம்ம பெறணும், நாம் அவங்கள ஆதரிக்கணும்.